ஒரு ஊரில் முருகன் என்ற வியாபாரி இருந்தார். அவர் மிகவும் கடின உழைப்பாளி, அதே சமயம் புத்திசாலியும் கூட. சளைக்காத உழைப்பால் பல ஊர்களில் தொழில் நிறுவனங்கள் துவங்கி நிர்வாகத்தை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். தொழில் வியாபாரத்தில் முன் மாதிரியாக போற்றத்தக்க மனிதராக விளங்கினார். அன்று கணக்கரை அழைத்து, என் ஒட்டு மொத்த சொத்து விவரங்கள் என்ன? தற்சமயம் என் வியாபாரங்களை நிறுத்தினால் எவ்வளவு காலம் சுகமாக வாழ முடியும் என்று கேட்டார் வியாபாரி. இரண்டே நாட்களில் ஒட்டு மொத்த வரவு செலவுகளையும் பார்த்து வந்தார் கணக்கர். இதுவரை செய்துள்ள முதலீடுகள் நல்ல வருமானம் ஈட்டுகிறது. தற்போது ஓய்வு பெற்றாலும் கூட இரண்டு தலைமுறைக்கு பொருளாதார கவலை இன்றி வாழலாம். இதைக் கேட்டதும் முருகனுக்கு தூக்கி வாரி போட்டது. அப்படியென்றால் அடுத்தடுத்து வரும் சந்ததிகளின் நிலை என்ன என எண்ணி கவலைப்பட்டார். உண்ணாமல் உறங்காமல் உடல்நிலையில் அக்கறை கொள்ளாமல் வாடினார். நண்பர் ஒருவர் அவரை சந்திக்க வந்தார். தொழிலில் ஏதாவது பிரச்சனையா? முகவாட்டம் கண்டு அக்கறையுடன் விசாரித்தார். என் கவலையெல்லாம் இரண்டு தலைமுறைக்கு அடுத்தடுத்து வரும் சந்ததியினரின் நல்வாழ்வை உறுதி செய்ய போதுமான சொத்தை சேர்க்காதிருப்பதுதான் என்றார். நண்பருக்கு பிரச்சினை என்னவென்று புரிந்தது. நண்பா, ஊருக்கு முனிவர் ஒருவர் வந்திருக்கிறார். நாளை அவரை சந்தித்து வா. செல்லும் போது மறக்காமல் அவருக்கு உணவு எடுத்துச் செல். உன் கவலையை தீர்க்கும் வழியை சொல்வார். மறுநாள் தட்டு நிறைய உயர்தர வகைகளுடன் முனிவரை சந்தித்தார் வியாபாரி. வணங்கி உணவை கொடுத்தார். தம்பிகளா, வாருங்கள், சுவை மிக்க உணவு எடுத்து வந்திருக்கிறார். மாணவர்களை அழைத்து அந்த உணவை கொடுத்தார் முனிவர். குருவே, சற்று முன் ஒருவர் தமக்கான இன்றைய உணவை அளித்துச் சென்றார் என்றார் முதன்மை சீடர். பொன்முறுவலோடு, இன்றைய உணவு தேவை பூர்த்தியாகிவிட்டது. உங்கள் அறுசுவை உணவை ஏற்க இயலாத நிலையில் இருக்கிறேன் என்றார் முனிவர். இந்த உணவை நாளைய பயன்பாட்டுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். உணவை பதுக்கி வைக்கும் பழக்கம் எங்களுக்கு இல்லை. இன்றிருப்பதை உண்டு பிறருக்கும் பகிர்ந்தளித்து வாழ்கிறோம். நாளைக்கு உணவில்லை என்றால் என்ன செய்வீர்? சேமிப்பு அவசியம்தானே. பிறக்காத நாளை பொழுதை கற்பனையாக காண்கிறோம். பிரச்சினை அதிலிருந்து உருவாகி அதன் பாதிப்புகளை நினைத்து அஞ்சி இன்றைய நாளை வாழாமல் கடக்கிறோம்.
இந்த நாளை இழந்தவருக்கு மறுநாள் எப்படி கை கொடுக்கும்? இன்று நேற்றின் தொடர்ச்சி, நாளை இன்றின் தொடர்ச்சி. நாளை பற்றிய கவலையுடன் வாழ்ந்தால் இதன் தொடர்ச்சி மறுநாள் துவங்கும். கவலை மட்டும் மாறாமல் தொடர்கிறது. இது பிரபஞ்ச விதிகளுக்கே எதிரானது இல்லையா? கவலையின்றி திட்டமிட்டு உழையுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. இவ்வேளையை உழைப்பால் வளமாக்கி சிறப்புடன் வாழ்ந்து உதவினால் இதன் தொடர்ச்சி நன்றாக அமையும் என்றார் முனிவர். தெளிவு பெற்ற மனதுடன் புறப்பட்டார் வியாபாரி. காலம் அறிந்து செயல்பட்டால் மனம் நிம்மதி பெறும். இக்கதையின் மையக் கருத்து ஆகும். என் அன்பிற்கு உரிய சகோதரர் சகோதரிகளே, மனிதர்களாகிய எல்லோரும் உடல் சார்ந்த பல இன்பங்களை அனுபவித்தாலும் அவர்களின் மனம் திருப்தியடையாமல் இருக்கும்போது அவர்களுக்கு எத்தகைய இன்பங்களும் முழுமையானதாக இருப்பதில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் என்ன காரணத்தினாலோ மனம் அமைதியடையாமல் எந்நேரமும் மன சஞ்சலத்தோடு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களின் மனம் அமைதியடைவதற்கான மந்திரம் இதோ. மந்திரம்: சர்வேசம் ஸ்வஸ்திர் பவந்து, சர்வேசம் சாந்தி பவந்து, சர்வேசம் பூர்ணம் பவந்து, சர்வேசம் மங்களம் பவந்து. பொருள்: எல்லோருக்கும் சுகம் உண்டாகட்டும், எல்லோருக்கும் அமைதி உண்டாகட்டும், எல்லோரும் எதிலும் முழுமை பெறட்டும், எல்லோருக்கும் எல்லா வளங்களும் உண்டாகட்டும். என் அன்பானவர்களே, எப்போதெல்லாம் உங்கள் மனம் அமைதியின்றி ஏதேனும் ஒரு காரணத்தால் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் உங்கள் மனம் அமைதி அடையும் வரை இம்மந்திரத்தை வாய்விட்டோ அல்லது மனதிற்குள்ளோ சொல்லுங்க. மேலும் தினமும் காலையில் உறக்கத்திலிருந்து எழுந்தவுடன் இம்மந்திரத்தை மூன்று முறை கூறி அன்றைய தினத்தை தொடங்க அந்த நாள் முழுவதும் நீங்கள் நேர்மறை சக்தியால் நிறைந்திருப்பதை உணர்வீர்கள். நன்றி.